ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி எங்கள் ஊரில் சரியான மழை ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எந்த அளவுக்கு வெயில் போட்டுச்சோ அந்த அளவுக்கு மழை பெய்யுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெக்கையெல்லாம் நல்லா தணிஞ்சு நல்லா கூலிங்காக இருக்குது கிளைமேட்டு. நமக்கு மட்டும் இல்லை, இந்த செடிகளுக்கும் கொஞ்சம் வாட்டமாக இருந்துச்சு இந்த வெயிலில். அதுகளும் நல்லா செழிப்பாக இப்போ பார்க்கவே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மழையை பார்க்கவும் சரியான சந்தோஷமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மனசுக்கு சரியான வெக்கையாக இருந்துச்சு. இப்போ நல்லா மழை பெஞ்சு கூலிங் ஆயிடுச்சு கிளைமேட்டு. இந்த மாதிரி எந்தெந்த ஊர்லெல்லாம் மழை பெஞ்சிச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மழையை பார்க்கும்போதே ஒரு தனி சந்தோஷம்தான். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.